நான் இங்கே ஒரு 6-7 ஏக்கருக்கு மேலே நெல் நட்டிருந்தேன். தண்ணி வசதி இல்லை, கிணறை வச்சு தான் பயிர் வச்சுருந்தோம். ஏதோ பாதி பயிர் வளர்ந்து வர வரைக்கும் கிணறு சப்போர்ட் பண்ணுச்சு. கடைசியில் கிணத்துல வானம் காய காய வெயில் அதிகமாகும்போது நிலத்தடி நீர் குறைஞ்சி போயிட்டு தண்ணி சப்ளை பண்ணலை. ஃபுல்லாக கதிர் பயிர் எல்லாம் கதிர் வந்து அப்படியே காஞ்சி வெடித்து வெடித்து பயிர் காஞ்சி போயிடுச்சு, சுத்தமாக கருகி போயிடுச்சு. வேளாண் துறை அதிகாரி வந்து பார்வையிட்டு இதுக்கு உண்டான நிவாரணம் எதனா நஷ்டீடு எதனா வறட்சி நிவாரணத்தில் ஒதுக்கி கொடுத்தா மேற்கொண்டு நாங்கள் எதனா விவசாயம் பண்ணுறதுக்கு உண்டான வழிவகை கிடைக்கும் சார். இல்லைனா எங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. 6 ஏக்கரும் சுத்தமாக போயிடுச்சு. மாடு தான் மேயுது இப்போ, வேறு ஒன்றும் எங்களால் செய்ய முடியல. ஏரி பாசன வசதி இருந்தும் எங்களால் ஏரி தண்ணியை கொண்டு வர முடியல. நாங்களும் 2-3 நாள் ஸ்டெப் எடுத்து போய் தண்ணியை திருப்பி பார்த்தோம். அங்கே தலப்பில் இருக்கிறவங்க அவங்க கொஞ்சம் அதிகப்படியான நிலத்தை பயிர் வச்சுக்கிட்டு கீழ்மடைக்கு தண்ணி விட மாட்டேன்றாங்க. இதனால் கடமடை வந்து தண்ணி சேர முடியாத காலமாகி போகுது. பொதுப்பணித்துறை நடவடிக்கை எடுத்து இந்த வாய்க்காவை ஃபுல்லாக நெடுக்க தூர்வாரி கொடுத்தாங்கனாக்க கடமடையினுடைய விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கலாம். இல்லைன்னா எதுவுமே செய்ய முடியாத ஒரு நிலைமைக்கு ஆளாயிடும் சார் நாங்கள்.